அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தேரானது திரண்டு எழும் மேகம் போலவும், தேரை தொடர்ந்த மக்கள் மேகத்துடன் செல்லும் வானம் போலவும், அவர்களின் அழுகை துன்பத்தால் அழுகின்ற மான்களின் அழுகை போலவும், கண்கள் உப்பினை விளைவிக்கும் நோயுற்ற கண்கள் போலவும் திகழுதல். பாடல் எண் அறுநூற்றி ஒன்று. தேரதுவோ நிற்கவில்லை திரள் முகில் போல் ஆனதுவே, ஊரதுவோ தொடர்ந்து வானும் உடன் செலல் போல் போனதுவே, ஈர நெஞ்செல்லாம் அழுத திடரில் அழும் மானெனவே, நீரது பாய் விழிகள் உப்பும் நிறைத்தனவே தீனம் என்றே. இதுவே அறுநூற்றி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தேரதுவோ நிற்கவில்லை திரள் முகில் போல் ஆனதுவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமன் முதலானோர் பயணித்த தேரை ஓட்டிச் சென்ற தேரின் சாரதியாகிய அந்த தேர்ப்பாகனிடம் தமது விண்ணப்பத்தை வைத்த பிறகும் கூட அந்த மக்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு அந்த தேர் சாரதி தேரின் வேகத்தை குறைத்து நிறுத்தவில்லை. அவ்வாறு செய்யாமல் அதற்கு மாறாக தேரின் வேகமானது கூடுதல் வேகம் பெற்று தேரானது விரைந்து சென்ற சூழ்நிலையில் தேர் விரைந்து சென்றதால் ஏற்பட்ட தூசிகள் கிளம்பியதால் அங்கே புழுதி திரள் எழுந்து அந்த புழுதி திரளானது திரளுகின்ற மேகம் போல் ஆனது. ஊரதுவோ தொடர்ந்து வானும் உடன் செலல் போல் போனதுவே. அவ்வாறு திரண்டெழுந்த மேகம் போன்று சென்ற தேர் புறப்பட்ட பாதையை தொடர்ந்தே அந்த அயோத்தி நகரத்து மக்களும் வான் மேகத்தை தொடர்ந்தே செல்லும் வானம் போல் அந்த தேர் செல்லும் திசையிலே செல்லுகின்ற அந்த புழுதியை பின்பற்றியே அதுவே தேர் செல்லும் பாதை என்று அனுமானம் செய்தவாறே தேரினை பின்தொடர்ந்து தாமும் தொடர்ந்தவாறே தமது பயணத்தை மேற்கொண்டனர். ஈர நெஞ்செல்லாம் அழுதது இடரில் அழும் மானெனவி. அவ்வாறு பயணம் செய்யும் அந்த மக்களால் அங்கே தேரினை கண்டறிய முடியவில்லை. தேர் சென்ற புழுதியின் பின்னால் சென்றும் கூட அவர்களால் தேரினை அடைய முடியவில்லை. தேரில் பயணித்த ராமனின் முகத்தையும் காண முடியவில்லை என்பதால் அவர்களுடைய நெஞ்சம் ராமன் மேல் அன்பு கொண்ட ஈர நெஞ்சம் என்பதால் அந்த நெஞ்சங்கள் யாவுமே ராமனை காண முடியவில்லையே என்ற வருத்தத்தால் துன்பத்தால் ஏங்கி போய் அழுதன. அவ்வாறு அழுத அந்த மக்களுடைய அழுகையானது துன்பம் உற்ற மான்கள் அழுவதை போன்று காட்சியளித்தது. நீரது பாய் விழிகள் உப்பும் நிறைத்தனவே தீனம் என்று.
அவ்வாறு அழுத அந்த மக்களுடைய கண்களில் அழுகை பெருகி பெருகி வழிந்ததால் அந்த அழுகையால் அங்கே உப்பும் விளைந்தது. அவ்வாறு நீர் பாய்ந்த அவர்களுடைய கண்களிலே உப்பும் விளைந்ததன் காரணம், அந்த கண்கள் ராமன் மேல் அன்பு கொண்ட காரணத்தால் அவனை காண முடியாமல் அழுது அழுது துன்புற்று போன துன்ப நோய் கொண்ட அந்த கண்கள், நோயுற்ற கண்கள் உப்பு விளைவித்தலை போலவே துன்பத்தால் உப்பினை விளைவித்தன. இதுவே அறுநூற்றி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.